சோழன் வர்றாப்லையா? சோழன்.
போடு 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 போடு.
அருணாச்சலம் ஆதித்யா அருணாச்சலம்.
ரெஃபரி ரெண்டு பேர் உள்ளவாங்க. சேரதி மாமா மாப்பிள்ள ரகுநாதன். கடுமையான ரெண்டு பிளேயர் இறங்கியிருக்காங்கப்பா. கேப்டனா சகாதேவன், எஸ் எஸ் சகாதேவன், பிரவண்ணன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க சும்மா இருப்போம்.
Toss win by Sahadevan.
சின்ன பிள்ளையில கொடுக்க விட்டுறாதீங்க, புடிச்சுக்க. தயவு செய்து சின்ன பிள்ளையில ஓட விட்டுறாதீங்க. ஏ ஓரமான ஓர ரோட்ல வழிய விடுங்க. மேட்ச் ஆரம்பிச்சாச்சு, சவுண்ட் இல்லாம மேட்சை மட்டும் பாருங்க. அப்பா அம்பேர் சொல்றதுதான் திருப்ப, யாரும் வாக்குவாதம் டீம் பேருன்னு கொஞ்சம் சொல்லுங்க பாருங்க.
பிருத்திவிராஜ் தள்ளு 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 தள்ளு, இங்கிட்டு வா, வெளியில அங்கிட்டு போய் சேர் போட்டு உட்காரு போ. யார் அவுட்டு? புறவனா? பாயிண்ட் தான், பாயிண்ட் தான்.
இங்க பின்னாடி பாக்குறாங்க மறைங்க.
வருங்கால காவல்துறை திவாகர். மீண்டும் தீயணைப்புத்துறை 1 point Spartans.
அது மாப்பிள்ளை சொல்லி நிப்பாட்டிக்கப்பா. ஏய் இப்போ விளையாடிக்கிட்டு இருக்காங்க, நீ வேற அவன்கிட்ட திட்டு வாங்க வச்சிடாத.
Raid out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்பார்டன். ஸ்பார்டன். இரண்டு வெற்றி புள்ளிகள் ஸ்பார்டன்.
சகாதேவன் டீம் சொல்கிறாளேண்ணா.
லைன் நம்பர் ஆஹா,
ரைட் அவுட்டா?
Each one
line number கரெக்டா இருக்கா?
அருமை அருமை. 1 point, 1 point Spartan.
ஏய் கத்துங்க. எங்க
ராமலிங்கம் தொடங்க போறான்னு நினைக்கிறேன்.
ராமலிங்கம் எப்படி 2 பாயிண்ட் எடுத்துருவாங்க. இந்த அவனா ராமலிங்கம் மைக்ல மாறாப்ல. எப்படி ரிசல்ட் பார்க்காம விட மாட்டாப்ல.
தொட்டாதான் மைண்ட். அருமையானபடி அருமையானபடி.
அருமையான அதிரடி பாய்ஸ் 2 வெற்றி புள்ளிகள். ஸ்பாட்டன் வேளாண்பட்டி ஸ்பாட்டன் 8 வெற்றி புள்ளிகள்.
அப்பந்து இல்லையா?
1 +2 3 point.
பிறகு சோனியா என்ன பண்றாங்க?
1 +
ரெண்டு பேர் உள்ள நிக்கிறீங்க, பெரிய பிள்ளைய ஆட மாட்டேங்கிறீங்களே. மாப்பிள்ள சோனியா தொலைய தட்டி ஆடணும்னா அப்படி இருக்க.
1 point. அதிரடி பாய்ஸ். அதிரடி பாய்ஸ் 1 வெற்றி புள்ளி.
இப்ப என் மாப்பிள்ள சோனியா ரஞ்சித்தை பிடிக்கிறாப்புல பாருங்களேன், கரெக்டா காலை பிடிப்பாரு, கரெக்டா காலத்தை பிடிப்பாரு, வேற எதுவும் பிடிக்க மாட்டாரு. கண்டிப்பா சோனியை பிடிப்பாரு பாருங்கப்ப. எங்க ரஞ்சித் மட்டும் உள்ளவே தொடட்டுமே, கண்டிப்பா சோனியை பிடிப்பாரு.
சோனா எங்க நிக்காப்ல?
என்ன சொல்லிட்டாரு?
தம்பி சிரிக்காதப்பா.
சிரிக்க வேண்டாம், சிரிக்க வேண்டாம், கேமுக்கு வேஸ்ட் ஆயிடும். அபி நல்ல பிளேயர் தான். பாப்போம் வர்றாரு. இந்த டீமுக்கே அவர் ஒரு ஆள் தான்ப்பா, அபியை தவிர வேற யாரும் இல்லை இங்க.
சும்மாவா? அதிரடி பாய்ஸ் தான்.
அடுத்த என் தம்பி கண்டிப்பா அருண் 8ஆம் நம்பரை பிடிக்காம விட மாட்டேன்.
அதிரடி பாய்.
பிரவணை பண்றாப்புல அடுத்த 10. எப்படி 7 பேர் தள்ளி வந்துருவாப்புல இன்னைக்கு. 7க்கு 7, 14 பாயிண்ட். மேட்ச் நின்று முடிஞ்சு. கைதட்டு கைதட்டுங்க. எப்படி ஆடுவாரு? கை தட்டத்தானே ஆடுவாரு. அடுத்த ஆடுவார், அடுத்த ஆடுவாரு. ஆமா, இப்பதானே போயிருக்காரு. பஞ்சா பஞ்சு.
ஆளை தூக்கிட்டாங்க.
மகேஷா
சூப்பர் கேச்சியா, சூப்பர்.
அருமையான அதிரடி பாய்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
தேவார ஆளுப்பா. சோனியன் அப்பன்ஸ் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன்.
அதிரடி பாய்ஸ் 4 வெற்றி புள்ளி.
ஆஹா, மாப்பிள்ள காட்சி பண்றாப்புல. எப்படி 2 பாயிண்ட் கொண்டாலும் வர மாட்டார். அவர் இருக்க வளர்ச்சிக்கு சும்மா படுத்தாலே தோணுல. அவர் தோழியா எட்டி தொடுங்க மாப்பிள்ள, சும்மா தொடுங்க.
அதிரடி பாய்ஸ் 4 வெற்றி புள்ளி.
தொடியா, எட்டி தொடியா, பயப்படாத மேல ஏரியா ஏறு.
வேணாம் 14 வெற்றி புள்ளி.
எங்க புடிச்சு பாருங்க, நாட்டு வீரன் கார்த்தி சிவா புடிச்சு பாருங்க.
Karthik Siva, Karthik Siva.
நீங்க புடிச்சு பாருங்க, இப்ப பாப்போம் பாப்போம், புடிச்சு பாருங்க.
அவுட், அவங்களே அவுட் ஆக்கிட்டாங்க.
Raider out. SSC Sahadevan போயிருக்காங்க.
மண்ணை கவிப்பார் மத்தியம். ஆட தூக்கி வழியா முடியாத தூக்கி எடுத்து புடிங்கயா.
வந்துட்டாங்க.
என்ன இந்த முடிய ஒருத்தர் போட்டு தனியா குடியா, தனியா குடியா, முடியாத இல்லையா?
தூக்கி விடுங்கப்பா.
தனியா கொடுங்க பாவம்.
Raider out.
Super super, அருமையான ரயில்.
அது சொல்றேன்.
போயிருக்கலாம் மாப்பிள்ள, போங்க.
ரைடர் அவுட். 15 வெற்றி புள்ளி, 16 வெற்றி புள்ளி. அதிரடி பாய்ஸ் 4 5 வெற்றி புள்ளி. அதிரடி பாய்ஸ் 5 வெற்றி புள்ளி. வேலையான்பட்டி ஸ்பார்டன் 16 வெற்றி புள்ளி. அருமை அருமை, அருமையான
எங்க பாப்பா தம்பி 5ஆம் நம்பர் கொண்டு வரான்னு பாப்பா.
போன வாட்டி ஜம்ப் பண்ண மாதிரிலாம் இந்த வாட்டி ஜம்ப் பண்ணல.
அருமையான
Super right.
ஒருத்தனை தொட்டா போதும்டா, தொட மாட்டேங்கிறாங்க.
பாருங்க, தூக்கி அடிய வெளியே.
ஆ
அடுத்த ரைடு மாப்பிள்ள வெங்கல் பண்ணுவாப்புல. 6ஆம் நம்பர் டிஷர்ட் பண்ணுவாப்புல. 5ஆம் நம்பரா இல்ல 6ஆம் நம்பர் போட்டிருக்க மாதிரி தெரியும். 5ஆம் நம்பர் பையனை காமிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆறு ஆறுப்பா.
ஆறு ஆறு.
ஓகேடா, சூப்பர். விக்கி வராரு, புடிங்க தம்பியை, புடிங்க. என்னடா சோழ அடிச்சுட்டாங்க? சாமியை பிடிக்கியா? அமுக்காம
ரைடர் அவுட்.
ஆத்தாடி மஞ்சள் எப்படியா முட்டுவாங்க?
ரைடர் அவுட். அதிரடி பாய்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அதிரடி பாய்ஸ் 6 வெற்றி புள்ளி.
தூக்கி வெளியே வீசுறது.
வேலையான்பட்டி ஸ்பார்டன் 16 வெற்றி புள்ளி.
கை தட்டு
பேசிட்டே இருக்காங்க, போய் உட்காரு போ.
ஓகே.
திவாகர் எப்படி பயன் எடுக்காம போக மாட்டாரு இன்னைக்கு. ரிசல்ட் ஆடுறாருல, தொட்டுட்டு தான் போவாரு, தொட்டுட்டு தான் போவாரு.
16-4.
பாப்போம் சொல்றாரு, பாப்போம், தொட்டே விடுவாரு. ஆஹா,
Raider out.
ஏன்னா மறுபடியும் கொடுத்து விட்றாங்க.
திருப்பி வராப்புல தம்பி.
மறுபடியும் வெற்றி.
இப்ப புடிச்சு பாருங்க, விக்கிய புடிச்சு பாரியா. ஆஹா, பையன் பையன் என்ன வந்தோடனே தள்ளி புரிய தம்பிய. சரி சாமி மந்திரத்தை ஓதுங்க.
லைட் மேல தூக்கி விடுங்க.
லைன் நம்பர் கீழே பாருங்க, மேட்ச பார்க்காம. லைன் நம்பர் நவீன உன்னேத்தான் கீழே பாருன்னு சொன்னேன். எங்க அண்ணன் காண்டு நிக்கிறாப்ல பிரவன். அது சரியா ரெடியா நின்னியா?
அண்ணனா தம்பியா?
ரெடியா நின்னியா இல்லையா? அதை
பிரபாகரா?
பிரவனை பண்ண, பிரவனை பண்ணுனேன். ஒரே பாயிண்ட் தான், ஒரே பாயிண்ட் தான். நீ இறங்கு, வேற யாரும் தொடல.
ஒரு வெற்றி புள்ளி. ஒரே ஒரு வெற்றி புள்ளி.
அண்ணா ஏழுலாம் வேண்டாம், நமக்கு 3 பாயிண்ட் போதும். குறைஞ்சிட்டேன். இப்ப தொட்டு ஓடியா தொட்டு என்ன ஒன்னே தள்ளிட்டாயா? ஆகா,
டேய்
அடுத்த சாமி வந்திருக்காப்ல. 3வது ரைடு முடிஞ்சா தொட்டு பாரு. அது தொட்டே விட்டாரியா? சூப்பர்.
ஒரு வெற்றி புள்ளி. வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 20 வெற்றி புள்ளி.
பாப்போம். கார்த்திக் சிவா 2 ரைடு வந்து ஏமாந்துட்டாரு. இந்த ரைடு எப்படி பாயிண்ட் கொண்டு போய்தான் ஆகணும் ஒரு டீமுக்காக.
7 வெற்றி புள்ளிகள். 20-7.
13 பாயிண்ட் தான் லீடிங்க.
20-7.
3 பாயிண்ட் கொண்டு வாங்க மாப்பிள.
ஆறு.
மெதுவா மெதுவா.
டேய்
திருப்பி சாமி வர்றாரு. எங்க பாப்பா தொடுவாரா புடி போடுவாரா? புடி வர்றாரா தொடுவாரா? புடி போடுவாரா தொடுவாரா? புடி வந்துட்டார்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அதிரடி பாய்
சூப்பர்.
ராமலிங்கம் வந்துட்டாரு.
இந்தா வந்துட்டாரு.
இப்ப பாருங்க.
ஆமா, புடிக்க விட்டாயா?
தூக்கிட்டாங்க.
ஆஹா ஆஹா,
ஆள விடுங்கடா.
விடுங்கடா விடுங்கடா, முடிஞ்சு.
நல்லா இருந்துச்சு பாண்டி.
பிடிக்காம நீ விட மாட்டாரு. 10ஆம் நம்பர் விட மாட்டாரு.
விக்கியா சோனையா?
10 7 10 7 10 7.
விக்கியா சோலையா? சோலையா விக்கியா?
எங்க பாப்பா 10 7.
சோலையா
அவர் தான் பண்ணணும். அந்த டீமுக்கு அவர் ஒரு ஆள் தான் இங்க இருக்காரு, வேற யாரும் இல்ல.
இடம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அவர் தான் பண்ணுவார். சோனே தான் பண்ணுவாப்ல. மாப்பா தக்காளி ஏழு பேர் வந்துடுறாப்ல.
அங்கிட்ட அவன் மர
புடிங்க பாப்பா, புடியா, போடா போடா ஓட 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 தம்பி ஓட.
Right round, right round.
சகாமச்சா ரைடு பண்ண போறாப்ல.
Side change,
சகாமச்சா ஒரே ஆள் நிக்கிறாப்ல. சகாமச்சா பண்ணலாம்ல.
side side side.
தயிர் செஞ்சா தண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா. லைன் நம்பர்
அதிரடி பாய்ஸ் 8 வெற்றி புள்ளி. 1+3.
வராப்புல புடிச்சு பாருங்க. ஆடலையா அவரு? இந்த வருஷம் அண்ணன் வயசாயிடுச்சு.
Round. அதிரடி பாய்ஸ் ஒரு வெற்றி புள்ளி.
ரைட் ரவுண்டா ஏரோடு ஏறலையா?
ரைட் ரவுண்ட்.
அப்பா அந்த ஏரோட போட்டு விடுங்கப்பா தம்பியெல்லாம்.
தம்பி சுண்ணாம்புலையா?
சுண்ணாம்பு இல்ல. போடா டூ பாயிண்டா. ஆறு
ஏய் பிளேயர் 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 எங்கடா சராமா?
சிவாகரு ஆடு ஆடு ஆடு. சோனியா ரெடியா நின்றா தொட்டா அடிங்க. அடுத்த அப்புறம் சோனியா என்ன பண்ணுவார் பாருங்க.
ஏய்
வருங்கப்பா வருங்கப்பா. ரெஃபரி டைமிங்கை பார்த்து விடுங்க. சீக்கிரம் விசில் ஊதக்கூடாது.
ரைட் ரவுண்ட். நல்லா சுறுசுறுப்பா விளையாடுறாங்க மகேஷ்.
மகேஷ் மாப்பிள்ளை சூப்பர் சூப்பரா ஆடுறாரு.
மகேஷ் மாப்பிள்ளை அருமையான அருமையான ஆட்டம்யா.
ஆஹா, பாயிண்ட் கொண்டு போயிட்டாரா என்ன?
ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர்.
வேளாண்பட்டி ஸ்பார்டன்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. Time out.
தண்ணி தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடு.
வேளாண்பட்டி
ஜோரா கை தட்டுங்கப்பா. கை தட்டுனா என்ன தொடுவாரு.
ரைட் ரவுண்ட். ஒரு வெற்றி புள்ளிகள் வேளாண்பட்டி ஸ்பார்டன்ஸ்.
இவ்வளவு நேரம் எதுக்கு சும்மா?
ஒரு வெற்றி புள்ளி வேளாண்பட்டி ஸ்பார்டன்ஸ்.
ஆமா, அங்கிட்டு போய் எடுப்போம். அங்க போ.
கார்த்திக் சார் எப்படி பாயிண்ட் கொண்டாலும் வர மாட்டாரு.
அம்பேட சொல்லுங்கடா.
தொடுங்க மாப்பிள்ள ஏறி.
ஏய் சிரிப்பு கூட்டாதியா.
சூர்யா
அவங்க டீம் பிரிக்கணுமே.
சூப்பர் சகாமத்தை அருமையான புடி, அருமையான புடி.
Raider out.
என்ன சாமி இப்படி பண்ணிட்டிய மாப்பிள்ளைய மண்டை கவனிச்சிட்டியே.
எடுக்காம மாட்டேட்டிய.
எனக்கு ஜூமாக
அந்த ரெண்டு இருக்கா, ரெண்டுன்னு போட்டிருக்காரு அமுக்கு. ஆ அமுக்கு. ஆ ஆயிடுச்சா?
பனையனை படிக்க வேண்டாம்ப்பா. Super super.
1 point அதிரடி பாய்ஸ். ஆளுக்கு ஒரு பாயிண்ட்.
எடு எடு, உங்க அப்பா வர்றாரு, எழுங்கடு. பழைய
இப்பதான்டா பழைய பாம்பு வராரு. எஸ்எஸ்பி
எஸ் எஸ் சகா மச்சான் ஒரு ஆளை விடுங்கயா உள்ள.
எஸ்எஸ்பி இப்ப 1 பாயிண்ட் கல்யாணப்பட்டி ஸ்பார்டன்.
எங்கட புளிய மரத்தை போயிட்டாப்ல அவரு.
Raider out.
எத்தனை வாட்டி எங்க அப்பாவை அனுப்புவீங்க? பாவம்.
மீண்டும் சகாதேவன்.
ஆஹா, இப்பதான் ஆடுறாரு மச்சான். அடே சூப்பர் சூப்பர், திறமையான ஆட்டக்காரர், பழைய ஆட்டக்காரர், நட்சத்திர ஆட்டக்காரர். எங்க பாப்பம் 3 4 5 5 6 7 அருமையான போட்டி. ஆஹா, யாரா சூப்பர்.
அடாடா
உருண்டு விட்டார், உருண்டு விட்டார்.
நடுவர் தீர்ப்பே உறுதியானது.
வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
நடுவர் தீர்ப்பே உறுதியானது.
பொறுமையா ஆளுங்கப்பா, கோவப்படாம. ரெஃபரி கொஞ்சம் கரெக்டா பாருங்க.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. அதிரடி பாய்ஸ் 12 வெற்றி புள்ளிகள். வேலையான்பட்டி ஸ்பார்டன் 38 வெற்றி புள்ளிகள். 38-12. Raider out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேலையான்பட்டி ஸ்பார்டன்.
வெங்கட் வெங்கட் தூக்கி கொடுங்கப்பா அவரை.
ரைடர் அவுட். அதிரடி பாய்ஸ் ஒரு வெற்றி புள்ளி. சோழன் வராப்லையா? சோழன்
வெரி குட்.
போடு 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 போடு.
மாடு.
கத்து கத்து.
புடிச்சா குத்து.
ஓகே ஓகே. ஆடா விட்டாயிலையா?
புடிச்சுட்டாங்களையா?
ஐயோ அம்மா.
ஒட்டை ஒட்டை அவ்வளவுதான்.
அங்கேயே தூக்கி போட்டாங்களா ஒரு ஆளா?
ரைட் அவுட். வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் ஒரு வெற்றி புள்ளி.
தூக்கிட்டாங்கடா.
அடடா. சரியான புள்ளியா இந்த ராமலிங்கம். அதிரடி பாய்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ரைட் அவுட் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அதிரடி பாய்ஸ். லாஸ்ட் 5 மினிட்ஸ். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். அதிரடி பாய்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அதிரடி பாய்ஸ். அதிரடி பாய்ஸ் 19, வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 41 புள்ளிகள். Raider out. வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
எவ்வளோ அவங்க 41ஆ? இவங்க எவ்வளோ?
மாப்பிள்ளை யூடிவி வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 2 வெற்றி புள்ளிகள். வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 2 பாயிண்ட்ஸ். 2 வெற்றி புள்ளிகள். அருமையான புள்ளியா, அருமையான புள்ளி. அதிரடி பாய்ஸ் 22 வெற்றி புள்ளிகள். வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 44 வெற்றி புள்ளிகள். 44 22. பாதிக்கு பாதி தான். அடா பாதிக்கு பாதி. 44 22.
தொட்டு போறானோடா. ஏடா பின்னால சுத்துறான்.
நல்லா சுறுசுறுப்பா இருக்காப்ல.
ஆஹா, பிடிச்சிருக்காங்களா? Raider out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அதிரடி பாய்ஸ் 26 வெற்றி புள்ளி. வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 44 வெற்றி புள்ளிகள். ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். Time out, time out. அதிரடி பாய்ஸ். வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 44 வெற்றி புள்ளிகள். ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
பார்த்து இந்த எந்திரா மாப்பிள்ள.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம், 2 நிமிடங்கள். அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி அதிரடி பாய்ஸ். கடைசி 2 நிமிடம். Raider out, raider out. அதிரடி பாய்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அதிரடி பாய்ஸ் 30 வெற்றி புள்ளிகள். வேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 44 வெற்றி புள்ளிகள். ரொம்ப கம்மியா. ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் 1 நிமிடம். ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம். அருமையான ஆட்டம். கடைசி ரைடு. அதிரடி பாய்ஸ் 35 வெற்றி புள்ளிகள்.
சும்மாதான், சும்மாதான், ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. நம்ம கிடைக்கிறதா. வெயிட் பண்ணு, அவசரப்படாத.
ஆஹா, அருமையான ஆட்டம். நல்ல ஜம்புடா, அருமையான ஜம்ப். வென்று வெற்றி.